siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா பார்வதி வீட்டில் டான்ஸ் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அருணோட அம்மா இங்கே முத்து தான் மனசு மாற மாட்டேங்கிறாரு. முத்துவோட அம்மா விஜயா கிட்ட சொல்லியாவது அருணுக்கும் சீதாவுக்கும் சீக்கிரமாக கல்யாணம் ஏற்பாடு செஞ்சு வைக்கணும் அப்படின்றதுக்காக விஜயாவை பார்க்க பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்வதியும் இவங்க யாருன்னு தெரியாமல் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு விஜயாவை கூப்பிட்டு வராங்க. அங்கே வந்து அருணோட அம்மா, நீங்கள் தானே மீனாவோட மாமியார்னு கேட்கும்போது, நீங்கள் என்னவோ டான்ஸ் கிளாஸில் உங்கள் பொண்ணை சேர்த்து விட வந்திருக்கீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்ன மீனாவோட மாமியாரான்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அருணோட அம்மாவும் அதுக்காக வரலங்க, உங்கள் மருமக மீனாவோட தங்கச்சி சீதாவும் என் பையன் அருணும் விரும்புகிறாங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு என் பையன் அருண் மேலே உள்ள கோவத்தில் உங்கள் பையன் முத்து பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்காரு. நீங்கள் சொன்னால் உங்கள் பையன் முத்து கேட்பாருல்ல அப்படின்னு சொல்ல, அவன் என் பையன்தான், ஆனால் என் பேச்சை என்றைக்கும் கேட்டதில்லை. அப்படி கேட்டிருந்தா அந்த மீனாலாம் என் வீட்டுக்கு மருமகளாக வந்திருப்பாளா? அந்த மீனாவே ஒரு ஆளாக நான் நினைக்கிறதில்ல. அந்த சீதாவோட கல்யாணத்தை பற்றி பேச என்ன தேடி வந்திருக்கிறீங்களா? இங்கேருந்து கிளம்புங்க, என்னால் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் மீனா குடும்பத்தை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. ஏன் உங்களுக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா? அந்த சீதா தான் உங்கள் வீட்டு மருமகளாக வரணுமா என்ன? உங்கள் பையன் நல்லா தானே இருக்கான், பெரிய வேலையில் இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான்னு சொல்கிறீங்களே. நான் என்னவோ சீதாவை தான் உங்கள் மருமகளாக நீங்கள் கூப்பிட்டு போகணும், உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்க, உங்கள் பையன்தான் ரொம்ப முடியாமல் இருக்காரு போல், இல்லை அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான் இப்படி ஏற்பாடு செய்கிறீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, இங்கே ரொம்பவே கோவமான அருணோட அம்மா, தப்பு செஞ்சுட்டேங்க, உங்களை தேடி வந்தது என்னுடைய பெரிய தப்பு. என் பையனுக்கு சீதாவை எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும். பெரியவங்களா இருக்கிறீங்க, உதவி செய்வீங்க, இப்போ கல்யாணத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்கன்னு நினச்சி உங்களை தேடி வந்தேன். ஆனால் நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். மீனா ரொம்ப பாவம், ஆனால் நான் உங்களை மாதிரி இல்லைங்க, சீதாவுக்கு நல்ல மாமியாராக இருப்பேன். உங்களை மாதிரிலாம் அடுத்த குடும்பத்தை அவமானப்படுத்த எனக்கு தெரியாது. என் பையன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நானே அமைச்சு கொடுத்துக்கிறேன். உங்களை மாதிரி ஒரு ஆளை பார்க்க வந்ததுக்கு ஏன் தப்பு தான், நான் கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அருணோட அம்மா பேச வந்ததை கூட கேட்காத விஜயாவை பார்த்துட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே பார்வதியும், ஏன் விஜயா உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்க, இதாவது பரவாயில்ல, எனக்கு இருந்த கோவத்தில் அந்த மீனா அம்மாவையே நான் சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவங்களோட குடும்பத்துக்கு பெரிய இடத்துல உள்ள நல்ல வேலை பார்க்குற ஒரு பையன் தேவைப்படுதா? அந்த சீதாவுக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல வரன் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மீனா குடும்பத்தை பற்றி தப்பாக பேசினேன். அதுவும் அந்த சீதா மீனாவை விட ரொம்ப பேசுவாளே, அதனால தான் இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடாதுன்னு திட்டி அனுப்பியிருக்கேன். அதெல்லாம் இந்த அருணெல்லாம் சீதாவால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா இந்த மீனா நினச்சாலும் மீனா குடும்பத்தில் உள்ளவங்க நினச்சாலும் கண்டிப்பாக அருணை சீதா கல்யாணம் பண்ண பண்ணிக்க முத்து விடமாட்டான். அவனுக்கு அந்த அருணை பார்த்தாலே பிடிக்காதே. அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மீனா கிட்ட முதல்ல சொல்லி வைக்கணும். ஏதோ இந்த கல்யாணத்துக்காக வரவங்க போகிறவங்க எல்லாரும் என்ன பார்த்து பேசிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இன்னைக்கு இருக்கு அந்த மீனாவுக்கு அப்படின்னு இங்கே மீனா குடும்பத்து மேலேயும் மீனா மேலேயும் எப்பயும் போல கோவத்தில் இருக்காங்க விஜயா. இங்கே மனோஜ் குணமானதுக்கு அப்புறமா கடைக்கு கிளம்புறாரு. உடனே இங்கே மீனாவை கூப்பிட்டு விஜயா சொல்கிறாங்க, சீக்கிரமாக சமையலெல்லாம் செஞ்சு வை. வர வர வீட்டில் பொறுப்பாக எந்த வேலையும் நீ செய்கிறதில்ல. உனக்கு பூ கொடுக்க போகணும், இல்லை முத்துக்கிட்ட பிரச்சனை செய்யணும். உனக்கு உன் குடும்பம் தானே முக்கியம். இந்த வீட்டில் உள்ள யாரையும் பொறுப்பாக கவனிக்க மாட்டல்ல. மனோஜ் ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவன் கடைக்கு வேலைக்காக கிளம்புறானா நீ முன்னாடியே சீக்கிரமாக இந்த வேலையெல்லாம் செஞ்சு வைக்கக்கூடாதா? இவ்வளோ நேரம் கழிச்சு தான் நீ வந்து வேலையெல்லாம் செய்வியான்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், நான் மட்டுமா இந்த வீட்டில் மருமகளாக இருக்கிறேன்? மூணு மருமக உங்களுக்காக இருக்கிறாங்க. ஆனால் பொறுப்பே இல்லைன்னு என்னை பார்த்து சொல்கிறீங்கல்ல, எனக்கு அதான் கோபம் வருது. என்னால் முடிஞ்ச வேலையை தான் செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா அந்த ரோகிணியை உதவி செய்யவாது வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரோகிணிக்கு சமைக்கவே தெரியாது. இதில் அவள் வந்து சமைச்சு கொடுத்து மனோஜ் சாப்பிடணுமா? நீ அங்கேயே இரு, நானே மனோஜுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுக்குறேன் போதுமான்னு சொல்லி, மனோஜ் இந்த ஜூஸை எடுத்துகிட்டு போ, நீ நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடணும், அப்போ தான் நல்லா வேலை பார்க்க முடியும். அந்த ரோகிணி உன் கடை பக்கம் வரக்கூடாது. ஏதோ ரெண்டு நாள் போனால் போதுன்னு கடையில் வேலை பார்க்கட்டும்னு விட்டேன். ஆனால் நீ ரோகிணி கிட்ட பேசவே கூடாது. நல்லா சாப்பிடு, நல்லா வேலை பாரு, நிறையா உன் கடை மூலமாக லாபம் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. உடனே இங்கே சரிம்மா நான் நீங்கள் சொல்கிறது தாம்மா கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பும்போது மீனா சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் பையன் மனோஜ் ரோகிணியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இங்கே மனோஜுக்கு எந்த வேலை வேணும்னாலும் ரோகிணியை கூப்பிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை ரோகிணியை கேட்க வேண்டிய கேள்வியை எதுக்கு என்ன கேட்குறீங்க? நான் என் வீட்டுக்காரரையும் இந்த குடும்பத்துக்கு தேவையானதையும் சமைச்சு கொடுக்குறேன்னா, ஆனால் மனோஜுக்கு அப்படி நான் செய்யணுன்ற அவசியமே இல்லைன்னு சொல்ல, உன் திமிர் பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத. நேத்து என்னவோ அந்த அருணோட அம்மா என்னை பார்க்க வந்தாங்க. உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஆமாம் நீ தான் அவங்கள வர வச்சியா அப்படின்னு கேட்க, எனக்கு வேற வேலை இல்லை, நான் எதுக்கு அவங்கள வர வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏதோ உன் உன் தங்கச்சி சீதா அந்த அருணை விரும்புறதுனால இந்த கல்யாண விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசவும் முத்துவோட மனசை மாற்றவும் நான் உதவி செய்யணுமா? எனக்கு இதுதான் வேலையா என்ன? உன் குடும்பத்தை பற்றி அருணோட அம்மா கிட்ட சொல்லி வெளுத்து வாங்கி தான் அனுப்புனேன். இனி அவங்க என் பக்கமே வரமாட்டாங்க. உனக்கு கண்டிப்பாக சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு முத்து தான் சொல்லிட்டான்ல, அப்புறம் எதுக்காக இவங்க என்ன தேடி வரணும்? அவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு என்னை தேடி வந்தா அவங்களுக்கு மரியாதை தருவேனா? உன் குடும்பத்தையே நான் மதிக்க மாட்டேன், அதான் நல்லா சொல்லி அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்ன பேசுனீங்க அத்தை அப்படின்னு கேட்க, அதான் சொல்கிறல்ல, உன் குடும்பத்தை பற்றி பேசுனேன்னு சொல்ல, அப்போ கண்டிப்பாக தப்பாக தானே பேசியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனா. உடனே விஜயாவும், ஒன்றும் இல்லாத குடும்பத்தை பற்றி வேற என்ன சொல்ல முடியும், உன்னையே மருமகளாக ஏற்றுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், போனா போதுன்னு இந்த வீட்டில் நீ வேலை செய்கிறதுனால தான் நீ இங்கே தங்கிட்டு இருக்க, இல்லை எப்பயோ உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருப்பேன். அவங்க என்னடானா நான் உதவி செய்யணும்னு இங்கே வந்தால் அதுவும் உன் தங்கச்சி சீதாவுக்கு, அதெல்லாம் நான் செய்வேனா அப்படின்னு சொல்லும் போது மீனாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. அத்தை, இன்னொரு தடவை வரவங்க போகிறவங்க கிட்டலாம் என் குடும்பத்தை பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உங்களை விட நாங்கள் எதுலேயும் குறைஞ்சி போகவும் இல்லை, நாங்கள் எந்த தப்பும் செய்யவும் இல்லை. எங்கள் வேலையை பொறுப்பாக செய்கிறோம், நேர்மையாக உழைக்கிறோம். மற்றவங்க மாதிரி ஏமாத்தலையே. ஏமாத்துறவங்களே இந்த வீட்டில் தைரியமாக இருக்கும்போது நாங்கள் எதுக்கு த தலைகுனியணும்? எங்களை அவமானப்படுத்த நீங்கள் யார்? எங்கள் குடும்பத்தை பற்றி பேச முதல்ல உங்களுக்கு தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க மீனா. என்ன இந்த மீனா ஏதோ பேசுகிறேன்னு சொல்லி என்ன இவ்வளோ அவமானப்படுத்திட்டு போறா? ரொம்ப திமிராயிருச்சு. நூறு இரநூறுன்னு சம்பாதிக்கும் போதே இவளை கையில் பிடிக்க முடியல. இவெல்லாம் பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சா அவ்வளவுதான், என் பேச்சை கேட்கவே மாட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு கோவமா தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. மீனா எப்பயும் போல விஜயாவை கண்டுக்காம வெளியில பூ கொடுக்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. இங்கே கடையில் மீனாவோட அம்மா இருக்கும்போது அருணோட அம்மா மீனாவோட அம்மா கிட்ட பேச வராங்க. உடனே மீனா அம்மா சந்திரா சொல்கிறாங்க, நீங்கள் எங்களை பார்க்க வரதே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன். கல்லை கல்யாணம் நடக்க போகிறதில்ல, நடக்காத கல்யாணத்தை பற்றி எதுக்காக வீட்டுக்கு வந்து பேசுறது, கடைக்கு வர்றதுன்னு ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்குடனே அருணோட அம்மா, என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் நேற்று உங்கள் சம்மந்தியை போய் பார்த்தேன், அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சேன். முத்து தம்பி மனசை மாற்றிடுவாங்க, சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாண ஏற்பாடு செய்யலாமேன்னு ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேச போனேன். ஆனால் அவங்க உங்கள் குடும்பத்தை ரொம்ப தப்பாக பேசிட்டாங்க. நீங்கள் என்னவோ பூ கொடுக்குறீங்க, பெரிய பணக்காரங்க கிடையாது, ஒன்றும் இல்லாத வீட்டில் இருந்த மீனாவையே நான் மருமகளாக ஏற்றுக்கல, சீதாவுக்கா உதவி செய்வேன்னு சொன்னாங்க. உங்கள் மருமகன் முத்துவை கூட அவங்க மகனாக ஏற்றுக்கல போல, என்ன சொன்னாலும் முத்து கேட்கவே மாட்டான்னு ரொம்ப அவமானப்படுத்தி பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சீதா ரொம்ப பேசுவா, உங்கள் மருமகளாக வந்தால் உங்கள் பையன் ஒன்றும் சந்தோஷமாக வாழ முடியாது, அந்த குடும்பத்தில் போய் பொண்ணு எடுக்கிறீங்களே, நாங்களே தெரியாமல் அந்த மீனாவை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்து ரொம்ப அனுபவிக்கிறோம், அந்த குடும்பம் ஒன்றும் பெரிய நல்ல குடும்பம் நினச்சலாம் நீங்கள் உங்கள் பையனுக்கு சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம், உங்கள் பையனுக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு வாய்க்கு வந்தபடி ரொம்ப பேசிட்டாங்க. என் பையன் அருணையும் அவங்க ரொம்ப தப்பாக பேசுனதை என்னால் ஏற்றுக்க முடியல, நானும் கோவமாக அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா, நீங்கள் எதுக்கு அவங்கள பார்க்க போகணும், இந்த கல்யாணமே நடக்காதுன்னு எங்கள் வீட்டு மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்கும்போது அவங்கள பார்க்க போக வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை முத்து தம்பி மனசு மாற அவங்க அம்மா சொல் பேச்சை கேட்பாங்க, அவங்க அம்மாவும் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் மீனாவோட வாழ்க்கையை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் குடும்பத்தை பற்றி யாரோ என்னை பற்றி தெரியாத என்கிட்டயே அவங்க இவ்வளோ தப்பாக பேசுகிறாங்கன்னா மீனா எவ்வளோ கஷ்டப்படுவா அந்த குடும்பத்தில் இருந்துன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இதை சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். நீங்கள் எல்லாரும் பேசி உங்கள் அந்த முத்து மனசு மாறினா சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். என் பையன் அது வரைக்கும் கல்யாண பேச்சே எடுக்க வேண்டான்னு சொல்லியிருக்கான். சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்க அப்படின்னு அருணோட அம்மா சந்திரா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு போக விஜயா மேலே சந்திராவுக்கு ரொம்ப கோபம் வருது. மீனா நல்லா இருக்கணும்னு அந்த வீட்டு பக்கமே போகாமல் நாங்கள் அமைதியாகவே இருக்கோம். ஆனால் சம்மந்தி ஏன் இப்படி பேசணும்? அதுவும் யாரோ ஒருத்தர் அவங்க கிட்டலாம் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? எவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்க சம்மந்தி. மீனாவை மதிக்கிறது இல்லை, வீட்டு வேலையை செய்ய வைக்கிறாங்க, வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு பிரச்சனை செய்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் பொறுமையாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் மீனாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். நான் கோவப்பட்டா அந்த வீட்டில் மீனா கஷ்டப்படுவா, அதுக்காக தானே. ஆனால் இவங்க எல்லார்கிட்டையும் என்னை பற்றியும் சீதாவை பற்றியும் தப்பாக பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்படி ஒன்றும் நாங்கள் எந்த தப்பும் செய்யலை. தப்பு செஞ்சாலும் மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்கோமே. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இவங்க இப்படி செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. என்னதான் மீனா அந்த வீட்டுக்கு மருமகளாக இருந்தாலும் நான் கேட்க வேண்டிய கேள்வியை கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு விஜயா மேலே சந்திரா ரொம்ப கோவமாக இருக்காங்க. அந்த சமயம் ஹாஸ்பிட்டல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீதா கடைக்கு வராங்க. உடனே சந்திரா சொல்கிறாங்க, சீதா வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன், நீ கடையை பார்த்துக்கிறியான்னு சொல்ல. அம்மா என்னம்மா வீட்டுக்கு போகிறீங்களா? வேற ஏதாவது வேலைன்னா சொல்லுங்கம்மா, நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இல்லை ஒரு ஆளை பார்க்கணும், அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவை பார்க்கறதுக்காக மீனாவோட வீட்டுக்கு வராங்க. இங்கே இப்படி பிரச்சனை இருக்குன்னு சீதாக்கு தெரிஞ்சால் மனசு வேதனைப்படுவாங்கன்னு சொல்லி அங்கே சீதா கிட்ட எதுவுமே சொல்லாமல் ரொம்ப கோவமாக சந்திரா வீட்டுக்கு வராங்க. மீனாவும் பூவெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து அண்ணாமலை கிட்ட காஃபி வேணுமா என்ன ஏதுன்னு கேட்டுட்ருக்க சந்திரா வரதை பார்த்துட்டு, அம்மா நீங்களா, என்னம்மா இங்கே வந்திருக்கிறீங்க, ஃபோன் பண்ணியிருக்கலாம்லாம்மா, நானே உங்களை வந்து பார்த்துருப்பேன்ல, அத்தை வேற இருக்காங்க, நீங்கள் வரவே கூடாதுன்னு வேற அத்தை சொல்லியிருக்காங்கம்மா, நீங்கள் வந்தது தெரிஞ்சா பெரிய பிரச்சனை செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கிளம்புங்கம்மா அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும், என்னம்மா மீனா இப்படி பேசுகிற, சம்மந்தி எவ்வளோ மாதம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்காங்க, வந்தவங்கள வெளியில் போக சொல்கிறியே மீனான்னு கேட்கும்போது, மாமா நான் என்ன வேணும்னு அவங்கள வெளியில் போக சொல்கிறேன், எப்படியும் விஜயாத்தை வந்தால் அதை தானே சொல்லுவாங்க, அதான் எங்கள் அம்மா யார் முன்னாடியும் தலை குனியக்கூடாதுன்னு தான் எங்கள் குடும்பத்தை பத் குடும்பத்தை கொஞ்சம் கூட பிடிக்காத அத்தை எதுவும் தப்பாக பேசிடக்கூடாதுன்றதுக்காக என் அம்மாவை நான் வெளியில் போக சொல்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க மீனா. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே விஜயா அங்கே வராங்க. உடனே என்ன மீனா யார் யாரோ வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, என்ன விஷயமா அப்படின்னு கேட்கும்போது சந்திரா சொல்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு சம்மந்தி, உங்கள் வீடு தேடி வரணும்னு எனக்கு என்ன அவசியமா? இல்லை நீங்கள் ஏதாவது என் குடும்பத்துக்கு இது வரைக்கும் உதவி செஞ்சுருக்கிறீங்களா? நான் ஒரு விஷயம் கேட்டுட்டு போகிறதுக்காக வந்தேன். அந்த அருணோட அம்மா வந்து உங்ககிட்ட பேசுனதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பேசுனீங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களான்னு கேட்க, அவங்க எதுக்குங்க முதல்ல என்ன தேடி வரணும், நான் எதுக்கு உங்ககிட்ட அவங்கள பற்றி பேசணும், கிளம்ப சொல்லு உங்கள் அம்மாவை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை, விஜயா இங்கே என்ன நடக்குது, நீ யார்கிட்ட என்ன பேசுன, என்றைக்கும் இல்லாமல் சம்மந்தியம்மா வீடு தேடி வந்து இவ்வளோ கோவமாக பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக நீ ஏதோ செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே சந்திரா கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாங்க, ஏற்கனவே சீதாவால் நிறைய பிரச்சனை வந்துட்டுருக்கு சம்மந்தி. சீதா அந்த அருணை விரும்புறதுனால நாங்கள் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினச்சாலும் இங்கே முத்து தம்பியால் கல்யாணம் செய்ய முடியாத ஒரு நிலமை.
முத்து தம்பியோட மனசை மாத்துறதுக்கு அருணோட அம்மா சம்மந்தியை போய் பார்த்துருக்காங்க. ஆனால் விஜயா சம்மந்தி பேசின பேச்செல்லாம் தேவையில்லாத பேச்சால இருந்திருக்கு. என் குடும்பத்தை பற்றி ரொம்ப தப்பாக பேசியிருக்காங்க. சீதா ஒன்றும் நல்ல பொண்ணே இல்லை, ரொம்ப பேசுவா அப்படி இப்படின்னு பேசி இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்ற மாதிரி பேசியிருக்காங்க. கல்யாணம் நடக்குது நடக்கலை, இவங்க யார் என் குடும்பத்தை தப்பாக பேசுறதுக்கு? அவங்க உதவின்னு கேட்டு போனால் முடிஞ்சால் செய்யணும். அதுக்குன்னு அடுத்த குடும்பத்தை பற்றி தப்பாக பேச இவங்களுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது? இல்லை இவங்க யார் அதெல்லாம் செய்ய? நான் இத்தனை நாள் பொறுமையாக இருந்ததுக்கு காரணம் மீனாவோட வாழ்க்கை இங்கே நல்லா இருக்கணும்னுட்டு தான். என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு நான் அமைதியாக ஒதுங்கி இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலேயும் என் குடும்பத்தை பற்றி சம்மந்தி தப்பாக பேசுனாங்கன்னா நான் பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? அதுவும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் இல்லாத சீதாவை பற்றி பேச இவங்க ஏன் இப்படிலாம் செய்யணும்? அதான் கேட்டுட்டு போகிறதுக்காக வந்தேன்னு சொல்ல உடனே விஜயா சொல்கிறாங்க, அவங்க எதுக்கு என்ன தேடி வரணும்? அவங்க தேடி வந்ததால் என் மனசில் பட்டதை சொல்லி அனுப்புனேன். இதில் என்ன தப்பு இருக்குது? எனக்கு தெரிஞ்சது தானே சொல்ல முடியும். நீங்கள் என்ன பெரிய பணக்கார வீட்டில் உள்ளவங்களா? இல்லைல்ல, அதான் ஒன்றும் இல்லாத குடும்பம்னு சொன்னேன். அதே மாதிரி சீதாவும் எல்லாத்தையும் எதிர்த்து பேசுவாள்ல, அவள் பேசுகிற பேச்சு தான் எனக்கு தெரியுமே. அதான் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. சீதா இருக்கிற சீதாவோட குடும்பம் சரியில்லைன்னு சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்க, என் குடும்பத்தில் என் குடும்பத்தை பற்றி பேச உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னேன். அதுக்கப்புறமும் என் குடும்பம் சரியில்லைன்னு எப்படி நீங்கள் சொல்வீங்க? உங்கள் வீட்டு பொண்ணு ரோகிணி சொல்லாத பொய்யா? இல்லை உங்கள் பையன் மனோஜ் வந்து இங்கே மீனாவோட நகையை யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு காரணமாக இருந்தது நீங்கள். அந்த நகையவும் திருப்பி தரலை, மீனாவுக்கு பணமாகவும் திருப்பி தரலை. இதெல்லாம் நாங்கள் கேட்டு பிரச்சனையாக செஞ்சோம். இப்படி இந்த வீட்டில் உள்ளவங்களே தப்புக்கு மேலே தப்பு செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் அடுத்த குடும்பத்தை சரியில்லைன்னு சொல்கிறீங்க, அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? என் பையன் ஒரு தப்பு செஞ்சதுக்கு அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்துனீங்க. நாங்கள் எல்லாரும் உங்கள் முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்டோம். அதுக்கப்புறமாவும் என் வீட்டு பக்கமே நீங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னதுனால இப்போ வரைக்கும் உங்கள் முகத்தில் முழிக்காமல் உங்கள் வீட்டு பக்கமே வராமல் அமைதியாக தானே இருக்கும். அதே மாதிரி யாராவது எங்களை பற்றி கேட்டால் தெரியாதுன்னு சொல்லிடணும். அதுக்கு பதிலாக இப்படிலாம் பேசி அவமானப்படுத்தினா நான் வந்து கேள்வி கேட்க தான் செய்வேன். மீனாவுக்கு கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்க. அதே மாதிரி சீதாவை பற்றி சொன்னாலும் நான் நான் எதுவும் கேள்வி கேட்க மாட்டேன்னு நினச்சிங்களா? என் பொண்ணுங்களை நான் நல்லா வளர்த்துருக்கேன். அவங்க பொய் சொல்லி யாரையும் ஏமாத்தலை. பணம் தான் எங்ககிட்ட இல்லை. ஆனால் எ உண்மையாக எப்படி வாழணும், நேர்மையாக எப்படி சம்பாதிக்கணும்னு நான் நல்லாவே சொல்லி கொடுத்துருக்கேன். என் குடும்பத்தை பற்றி பேசவே உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. அப்படி ஒவ்வொருத்தரையும் பேச போய் தான் நீங்கள் ஏமாந்து நிற்கிறீங்க. ரோகிணி மூலமாக பணம் வரும், ரோகிணி மூலமாக சொத்து வரும்னு ஆசைப்பட்டு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்கல்ல உங்கள் மூத்த மருமகளை. உங்கள் நிலைமை என்ன? ஏமாந்து போய் நிற்கிறீங்க. ஆனால் அடுத்த குடும்பத்தை எப்படி வேணாலும் பேசுவீங்க, அப்படி தானே? இன்னொரு தடவை இந்த மாதிரி சீதாவோட கல்யாணத்தை நிப்பாட்டுறது, இல்லை எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்துறது, மீனாவை கண்கலங்க வைக்கிறதுன்னு ஏதாவது தேவையில்லாத வேலையை செஞ்சீங்கன்னா அப்புறம் என் சம்மந்தின்னு கூட பார்க்க மாட்டேன். நானே மீனாவை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்க வைப்பேன், பரவாயில்லையா அப்படின்னு சொல்ல, என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, இப்போ நான் சொன்னதை செய்ய வச்சிடாதீங்க. நானே என் பொண்ணு சீதாவுக்கு எப்படி கல்யாணம் செய்ய போகிறேனோ தெரியலையேன்னு மனசு வேதனையில் இருக்கேன். முத்து முத்து தம்பி மனசும் மாற மாட்டேங்குது. இங்கே சீதாவும் ரொம்ப பிடிவாதமாக இருக்கா. எனக்கு கல்யாணமே வேண்டாம், கல்யாணம் பண்ணால் அருணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்படி என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆக போதோன்னு நினைக்கும் போது நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. முடிஞ்சால் நல்லது செய்யுங்க, இல்லையா ஒதுங்கி இருங்க. அதை விட்டுட்டு பிரச்சனை செய்கிறதுக்காகவோ இல்லை என் குடும்பத்தை பற்றி பேசி அவமானப்படுத்துறதுக்காகவோ முன்னாடி வந்து நிற்காதீங்க. உங்களை சம்மந்தின்ற உரிமையோட பார்த்து பேசிட்டு போகிறதுக்காக வரல. நீங்கள் செஞ்ச தப்பை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் வந்தேன். ஆனால் நான் பேசின பேச்செல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நான் போனதுக்கப்புறமா என் பொண்ணு மீனாவை திட்டாதீங்க. ஏற்கனவே உங்களால் மீனா இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஏன் அருணோட அம்மா கூட உங்களை நல்ல விதமாக சொல்லலை. நீங்கள் சரியான மாமியாரே இல்லை, இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் மீனாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறீங்களேன்னு எங்கள் குடும்பத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு போனாங்க. அதனால் உங்கள் குடும்பத்தை பாருங்க, நீங்கள் திருந்துங்க. நீங்கள் நல்ல மாமியாராக இருந்துட்டு அடுத்தவங்கள தப்பாக பேசுங்க, புரியுதா அப்படின்னு விஜயாவை இருந்த கோவத்தில் சந்திரா வெளுத்து வாங்குறாங்க. பதில் பேசாமல் என்னைக்கும் இல்லாமல் இந்த மீனாவும் மீனாவோட அம்மாவும் என்னை எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் பேசி அவமானப்படுத்துகிறாங்க. நான் செஞ்சது தப்பு தான், அதுக்குன்னு வீடு தேடி வந்து கேள்வி கேட்பாங்களா அப்படின்னு சந்திரா பேச பேச பதில் பேசாமல் பயந்து போய் அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே வந்து விஜயா இதை பார்த்துட்டு அண்ணாமலை, போதுமா விஜயா, நீ திருந்தாம பேசுகிற பேச்சால சம்மந்தி எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பாங்க, அதனால தானே வீடு தேடி வந்து நீ செஞ்ச தப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, முதல்ல மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அதுக்கு விஜயாவும், நானா, அதுவும் இந்த மீனாவோட அம்மா கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமான்னு சொல்லும்போது அதுக்கு மீனா சொல்றாங்க, தப்பு செஞ்சது நீங்க, அப்ப நீங்க தானே மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு நான் கேட்கணுமான்னு சொல்றீங்க, என் குடும்பத்தை பத்தி தப்பா பேசுனது நீங்க தானே, எங்க அம்மாவா இருக்க புரிய வைக்க ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருக்காங்க, இதே வேற யாராவது இருந்திருந்தா உங்களை வெளுத்து வாங்கியிருப்பாங்க, உங்களை ரொம்ப அவமானப்படுத்தியிருப்பாங்க, இனியாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க, எங்கள் அம்மா கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கலனாலும் திருந்தி யார்கிட்ட எப்படி பேசணுன்னாவது புரிஞ்சு பேசுங்க, அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே சந்திரா கண்கலங்கி நிற்கிறாங்க. என் ரெண்டு பொண்ணுங்களுக்காகவும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனால் இந்த விஜயா இந்த பேச்சு பேசியிருக்காங்க, இனி இவங்க இப்படி பேசக்கூடாதுன்னா நான் வந்து இந்த வீடு தேடி வந்து கேள்வி கேட்டது சரிதான் நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் சம்மந்தி, நீங்கள் கவலைப்படாதீங்க, விஜயாவை பற்றி தான் தெரியும்ல, இந்த விஜயா என்னைக்கும் திருந்த மாட்டா, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, கண்டிப்பாக உங்கள் நல்ல மனசுக்கு சீதாவுக்கும் நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரியே அருணை கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறீங்க, முத்துவோட மனசை நான் மாத்துறேன், முத்து அருணை ரொம்ப தப்பாக நினச்சிட்டு இருக்கான், இங்கே சீக்கிரமாகவே அருணை பற்றி புரிஞ்சுப்பான், நீங்கள் நினைக்கிற மாதிரியே சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய தான் போகுது, நீங்கள் கிளம்புங்க, நான் வந்து விஜயா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்ல உடனே இங்கே சந்திரா சொல்கிறாங்க, சம்மந்தி உங்களை நம்பி தான் மீனாவை இங்கே முத்து மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், முத்து தம்பி ரொம்ப நல்லவர், மீனாவை நல்லாவே பார்த்துக்கிறாரு, ஆனால் இங்கே மறு மாமியாராக இருக்கிற இந்த விஜயா தான் அவங்க மூலமாக மீனாவுக்கு பிரச்சனை வருது, அதெல்லாம் கூட நான் இவங்க கிட்ட வந்து கேள்வி கேட்டதில்லை, இன்னும் சீதாவுக்கு கல்யாணம் ஆகலை, இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் எங்கள் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசினா சீதா வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வரும். இவங்க பேசுனது தப்புன்னு தோணுச்சு, அதான் வந்து சொல்லிட்டு போகிறேன். என்ன நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க சம்மந்தி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்கிட்டு சந்திராவும் விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் என்னை நிற்க வச்சு அந்த மீனாவோட அம்மா அந்த கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா அந்த மீனாவோட அம்மாவை பெருமையாக பேசுகிறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்குடனே அண்ணாமலை, நீ திமிரா பேசுனதுக்காக இப்போ அனுபவிச்சு அவமானப்பட்டு நிற்கிற. சம்மந்தி பேசுனதுலையும் சொன்னதுலையும் எந்த தப்பும் இல்லை. நீ எதுக்கு அருணோட அம்மா கிட்ட மீனாவை பற்றியும் சீதாவை பற்றியும் ஏன் மீனா குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுன? அவங்க என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு சம்மந்தியாச்சே, அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணி அங்கே உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கணுமே தவிர்த்து தப்பு செய்யாதவங்களை அவமானப்படுத்தினா அவங்களுக்கு கோவம் வரதானே செய்யும். அவங்கள நம்ம விட்டு கொடுத்துருக்க கூடாதுல்ல. நீ பேசின பேச்சால உன்னை பற்றி அந்த அருணோட அம்மா நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்காங்க. மீனாவுக்கும் மீனா குடும்பத்துக்கும் தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. உன்னை ஒரு ஆளாவே நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் தெரியுமா? நீ அந்த பேச்சு பேசுகிற, இதில் நான் வேற உனக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயாவும் என்னதான் கேள்வி கேட்குறாங்கன்னா, ரோகிணி செஞ்ச தப்பு என்னாலேயா நடந்தது? ரோகிணியை வச்சு என்னையும் அவமானப்படுத்துகிறாங்க பாருங்க. இந்த ரோகிணியால் தான் நான் எப்பயுமே தலை குனிஞ்சு நிற்கிறேன். நான் ஏமாந்து போய் நின்னல, அதை பார்த்து இந்த மீனா குடும்பம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க போல. பார்த்தீங்களா, நீங்கள் மீனாவை அவமானப்படுத்துறீங்க, அந்த ரோகிணி பொய் சொல்லி உங்களை அவமானப்படுத்திட்டாங்கல்ல அப்படின்னு மீனாவோட அம்மா கேள்வி கேட்டுட்டு வர போகிறாங்க. நான் பார்க்க தானே போகிறேன் அந்த சீதாவுக்கு எப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுதுன்னு. எப்படியோ முத்து இந்த அருண் சீதாவோட கல்யாணத்தை ஒத்துக்கவே மாட்டான். இவங்க நினைக்கிற மாதிரி இந்த குடும்பத்தில் உள்ள சீதாவுக்கு நல்லா படித்த கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளை கிடச்சா அப்புறம் இவங்களெல்லாம் கையில் பிடிக்க முடியாதுங்க. அதனால் நான் பேசுனது சரிதான், எந்த தப்பும் கிடையாது. இவங்கெல்லாம் இப்படி பேசுறதுனால நான் என்ன திருந்திரவா போகிறேன்? பேசட்டும் பேசட்டும், நான் பார்க்குறேன். மீனா குடும்பத்தில் கண்டிப்பாக இன்னும் பிரச்சனை வரதான் போகுது, அதை பார்த்து நான் சந்தோஷப்பட தானே போகிறேன் அப்படின்னு மீனாவை மீனாவை பார்த்துக்கிட்டே விஜயா சொல்ல இங்கே மீனா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் இப்படிலாம் நினைக்காதீங்க. உங்கள் பையன் முத்துவோட மனசை எப்படி மாற்றணும்னு எனக்கு தெரியும். அவருக்கு அருண் மேலே இருக்கிற கோவம் கண்டிப்பாக ஒரு நாள் குறையும். உங்கள் பையனே இங்கே நீங்கள் சொன்ன அந்த அருணையே இங்கே சீதாவுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க தான் போகிறாங்க. என் தங்கச்சி நான் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க தான் போகிறோம். பணம் தான் முக்கியம், நிறைய சொத்து இருந்தால் தான் மதிப்புன்னு நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, நீங்கள் தான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்க போகிறீங்க. என்கிட்டையும் என் குடும்பத்தை தப்பாக பேசுனீங்க, எல்லார்கிட்டையும் இப்படி பேசினா என் அம்மாவால் எப்படி தாங்கிக்க முடியும்? என் அப்பா இல்லாமல் தனியாக இருந்து என் அம்மா கஷ்டப்பட்டு எங்கள் எல்லாரையும் நல்லபடியாக வளர்த்தாங்க. எங்கள் எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், என் தம்பி படித்து முன்னேறணும்னு ஆசைப்படுறாங்க. இதுக்கிடையில் நீங்கள் பேசுகிற பேச்சால் வேற எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் தேடி வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இனியாவது உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் அதில் தலையிடலை. ஆனால் மற்றவங்களை பற்றி தப்பாக பேசுகிறத விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க மீனா. இந்த வீட்டில் வர வர யாரும் என்னை மதிக்கிறதே இல்லை. இந்த மீனா தான் எதிர்த்து பேசுகிறா, அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா மீனாவுக்கும் சீதாவுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு சொல்லி அந்த சந்திரா வீடு தேடி வந்து சம்மந்தின்ற மதிப்பும் மரியாதையும் தராமல் அந்த பேச்சு பேசிட்டு போகிறாங்க. இனியும் சும்மா விட மாட்டேன். இப்போ தான் நான் யோசிக்கிறேன், சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடக்கவே கூடாது. முத்துக்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை பெருசாக்கி கண்டிப்பாக இங்கே வேற ஒரு மாப்பிள்ளையாக பார்த்து இங்கே சீதா எதிர்பார்த்ததை விட இங்கே ஒன்றும் இல்லாத ஒரு ஆளாக பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சா இந்த குடும்பத்தில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கணும். நான் நினச்ச மாதிரியே நடக்க தான் போகுது அப்படின்னு கோவமாக இங்கே வந்து தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க விஜயா. இப்படி விஜயா பேசின பேச்சில் சந்திராக்கு ரொம்ப நல்லா புரியுது, நாம் சீக்கிரமாகவே இத் சீதாவுக்கு கல்யாண ஏற்பாடை செய்யணும். இத்தனை நாள் முத்து மாப்பிள்ளையோட முடிவு தான் முக்கியம்னு காத்துட்ருந்தேன். ஆனால் எனக்கு சீதாவோட வாழ்க்கை முக்கியம். அந்த விஜயா சம்மந்தி என்ன பேச்சு பேசினாங்க. ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் உள்ளவங்க எப்படி நல்லா படித்த மாப்பிள்ளை உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சீதாவுக்கு கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னாங்கல்ல, இந்த அருணையே சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். என் பொண்ணு சந்தோஷமாக வாழ்கிறத இந்த விஜயா பார்க்கணும். அப்பையாவது திருந்துறாங்களான்னு பார்ப்போம். என் பொண்ணு வாழ்க்கை தான் இவ்வளோ பிரச்சனையில் இருக்குது. ஆனால் சீதா ஆசைப்பட்ட அந்த அருணையே நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். சீதா ஆசைப்பட்ட வாழ்க்கையை இந்த விஜயா முன்னாடியே அமைச்சு வச்சாதான் இந்த விஜயாவுக்கும் புரிய வரும். என் பசங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு தாங்கிக்க முடியாத விஜயா பொறாமையில தானே அருணோட அம்மா கிட்ட இந்த பேச்சு பேசியிருக்காங்க. இந்த கல்யாணத்தை விஜயா முன்னாடியே செஞ்சு வைக்கணும், அப்பதான் நான் யாருன்னு புரிய வரும். சாதாரணமாக நினச்சிட்டாங்க, ஒன்றும் இல்லாத குடும்பம்னா இவங்க என்ன பேசினாலும் அமைதியாக இருப்போம்னு நினச்சாங்கல்ல. சீதாவை நினச்ச கல்யாணம் நடக்காதுன்னு என் முன்னாடி சொன்னாங்கல்ல. சீதா ஆசைப்பட்ட மாதிரி விரும்பின அந்த அருணை கல்யாணம் பண்ணி அவள் நல்லபடியாக வாழணும். அப்போ தான் இந்த விஜயாவுக்கு சரியான ஒரு பாடம் புகட்டின மாதிரி இருக்கும், மீனாவுக்கும் இதனால் பிரச்சனை வராது அப்படின்னு இங்கே யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காம சீதாவுக்கும் அருணுக்கும் சீக்கிரமாகவே கல்யாணம் நடத்தி வைக்கணும், அப்போ தான் இந்த விஜயா இப்படியெல்லாம் பேச மாட்டாங்கன்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க சந்திரா.